ஏன்?
இணைந்தே பாட வேண்டுமே. யாழும் ஒன்றாய் கூட்டி உடல் ஒன்றாய் கூட்டி குரலை அதனுள் நன்றாய் ஏற்றி முழவின் துணையாய் தளம் காட்டி முழவின் துணையாய் தளம் காட்டி மூன்று தமிழின் முறையை நாட்டி பாட வேண்டுமே, இசை பாட வேண்டுமே. இசைப்பாவின் பொருளை நன்குணர்ந்து பாட வேண்டுமே, பாட வேண்டுமே.
அது மாதிரி இது இருக்குல்ல, சோமனா கோயில் சரியான ஃபேமஸ் இன்னைக்கு. சோமனா கோயிலில் அங்கே ஃபேமஸ்ஸு. அதுக்குன்னு பக்கத்தில், அது பக்கத்தில் இன்னொன்று என்னது, நர்த்தனர் கோயில் ஒன்று இருக்குது, அது நல்லா ஃபேமஸ்ஸு.
நாகக்குடையான் திரு சங்கர் அவர்களின் புதல்வி மோனிகா என்ற குழந்தை இந்த மேடையிலே முதன் முதலாக பாட இருக்கிறது. அவர்களுக்கு